அவர் சொல்றாரு, மூணாவதா பெண் குழந்தை பிறந்தா அது குடும்பத்துக்கே நல்லதாமே.
என்னது? ம் ம் அதுக்கு
அதான் உங்ககிட்ட ஒரு ஆப்ஷன் கேட்டு பார்க்கலான்ட்டு.
என்னது?
கேட்டு பார்க்கலாம் தான் கேட்டேன். அதுக்கே என்னதுன்ற?
இந்த ஆசை வேற இருக்கா உனக்கு?
ஏன் இருக்கக்கூடாதா? என்னடி என்ன எனக்கு வயசாயிடுச்சு,
என் வெளி தோற்றம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
அப்படியே கமலாசனை உரிச்சிட்டு இருக்கிறேடி.
நான் தான் சிரிச்சேன்.
ஜாதகம் ஒண்ணு இருக்கு, ஜோசியன் ஒண்ணு இருக்கு, கைரேகை ஒண்ணு இருக்கு, சாஸ்திரம் இருக்கு, ஒன்பது கிரகங்கள் இருக்கு.
ஓ,
இதெல்லாம் மீறிதான் மனுஷனுடைய வாழ்க்கையே.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
இன்னைக்கு நைட்டு நீ வந்து குளிச்சுட்டு பட்டு புடவை மல்லிப்பூலாம் வச்சுக்கிட்டு பால் சொம்பு எடுத்துக்கிட்டு நைட்டு வருவியா?
என்னடா ஒரு மார்க்கமா தான் தெரிஞ்சிட்டு இருக்க, என்னதான் ஆச்சு உனக்கு?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிராஜ். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சோஷியல் மீடியாவில் யூடியூப் அண்ட் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஷோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நிறைய குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரு ஒரு கவலைக்கு வந்து நாங்கள் எங்களுடைய வீடியோ வந்து ஒரு அருமருந்தாக இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது வந்து மறுபடியும் நாங்கள் கண்டினியூ பண்ண போகிறோம் இந்த சேனல் மூலியமாக. இது என்னுடைய சொந்த சேனல் ரவி அண்ட் ராதாவுடைய ஷோ வந்து நீங்கள் பார்க்கணுன்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுடைய ஷோ வந்து எப்போல்லாம் வந்து டெலிகாஸ்ட் ஆகுதோ அப்போல்லாம் இமீடியட்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இது வந்து எங்களுடைய சொந்த முயற்சியில் உருவாகி இருக்கிற சேனல். அதனால் உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. ரவி அண்ட் ராதாவை நீங்கள் பார்த்து ரசிக்கணும்னா இந்த சேனலை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆதரவு தருவீங்க நாங்கள் நம்புகிறோம். மிக்க நன்றி. வாங்க ஷோக்குள்ளே போகலாம்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
எனக்கு ஒரு பொண்ணு பிறக்கும், அது பக்கத்து வீட்டு ஆண்டியை போலவே இருக்கும்.
கருப்பே குசும்புக்காரன்.
என்ன சொன்ன?
காதல விழுந்துருச்சா?
என்ன பண்ணப்போ?
ஒன்னும் பாடலப்பா, சும்மா என்னோட எதிர்காலத்தை பத்தி பாடிட்டு இருந்தேன்.
இல்லையே, நான் கேட்டேனே.
என்ன அது?
ம், எனக்கு ஒரு பொண்ணு பிறக்கும், அது பக்கத்து வீட்டு ஆண்டி போல இருக்கும்.
ஆ
என்ன இது? என்ன
என்னடி எல்லாத்தையும் கேட்டது நோண்டுவே நீ? நிம்மதியா விட மாட்டியா மனுஷனை?
நீ பாடிட்டு
வீடு விழுந்தா உன் பிரச்சனை தாங்கன்னு சொல்லிட்டு வந்து இங்க படுத்தாலும் வந்துடுற பைத்தியம்.
எனக்கு மட்டும் கேட்டிருக்காது, ஊருக்கே கேட்டிருக்கோம். அந்த அளவுக்கு சத்தமா பாடுற, மெய் மறந்து சிலுத்து போய் பாடுற.
கேட்டுடுச்சா? எல்லாத்தையும் கேட்டுட்டியா?
ஆ, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருந்தா எல்லாமே கேட்டிருக்கலாம்.
சரி, அதை விட காலையில நான் யூடியூப்ல ஒருத்தரை பார்த்தேன். ஒருத்தருடைய ஜோசியம் சொல்லுவார்ல, அவருடைய வீடியோ பார்த்தேன். அவர் சொல்றாரு, மூணாவதா பெண் குழந்தை பிறந்தா அது குடும்பத்துக்கே நல்லதாமே.
என்ன சொல்? ம் ம் அதுக்கு
அதான் உங்ககிட்ட ஒரு ஆப்ஷன் கேட்டு பார்க்கலான்ட்டு.
என்னது?
கேட்டு பார்க்கலாம் தான் கேட்டேன். அதுக்கே என்னதுன்ற?
இந்த ஆசை வேற இருக்கா உனக்கு?
ஏன் இருக்கக்கூடாதா?
என்னடி என்ன எனக்கு வயசாயிடுச்சு.
என் வெளி தோற்றம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
போய் பாரு கண்ணாடியில.
அம்மா பாக்குறான் கண்ணாடியில.
பொண்ணு வேணுமா?
அம்மா பார்த்தண்டி காலைல கூட கண்ணாடியில என் முகத்தை அப்படியே கமலாசனை உரிச்சிட்டு இருக்கேனடி.
பொண்ணு
நான் தான் சிரிச்சேன்.
கமல்ஹாசன் சார் மாதிரியே இருக்கேன் நான்.
இது அவருக்கு தெரியுமா?
ஆ ஏன் தெரியாது?
இது அவருக்கு தெரியுமா? ம்,
வந்துட்டா கேட்கறதுக்கு. சரி ம் காட்ட.
என்னது?
ம் இப்போ ம் மூணாவதா பொண்ணு பிறந்தா சர்வ லட்சணமும் கிடைக்குமா வீட்டுல? நம்மளுடைய கடன்கள்லாம் அடைஞ்சிருமா? சொத்து பத்து சேருமா? லட்சுமி கடாட்சமே நம்ம வீட்டுக்குள்ள வந்துருமா?
அடைச்சி கையை விடு.
ஏன் என்னடி ஆசை?
ஆசைய பாரு, ஆசை. போய் வேலை செஞ்சாவே அதெல்லாம் கிடைக்கும் நமக்கு.
வாஸ்துன்னு ஒண்ணு இருக்கு, அதை பார்த்தா வீடே கட்டுவாங்க.
இது என்னடா?
ஜாதகம் ஒண்ணு இருக்கு, ஜோசியம்னு ஒண்ணு இருக்கு, கைரேகை ஒண்ணு இருக்கு, சாஸ்திரம் இருக்கு, ஒன்பது கிரகங்கள் இருக்கு.
ஓ
இதெல்லாம் மீறிதான் மனுஷனுடைய வாழ்க்கையே.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ஓ, இது தெரிஞ்சிருச்சா?
ஆமா, இதெல்லாம் நம்ம பார்க்கணும், இதெல்லாம் நம்பணும். கடவுள் இருக்காரா இல்லையா? நம்புறியா இல்லையா?
இருக்காரு, தெரியுது தெரியுது.
கண்ணுக்கு முன்னாடி சூரியன் தெரியுதா இல்லையா? நைட்ல நிலா தெரியுதா இல்லையா? நட்சத்திரங்கள்லாம் தெரியுதா இல்லையா?
ஏய் எல்லாம் தெரியுதுடா, சொல்றா.
இந்த பூமியில நீ வாழ்றியா இல்லையா?
ஆ, அதுதான்
காத்து மேல படுறது உணர்றியா இல்லையா?
அது உன் கூட இருக்கிற வரைக்கும் கஷ்டம்ன்றேன்.
அப்ப இதெல்லாம் நம்புறல்ல?
இப்ப அதுக்கு என்ன
அப்ப அந்த ஜோசியார் சொன்னதை நம்பு.
நீ வேணா போய் நம்பு.
மூணாவதா பொன் குழந்தை பிறந்தா இந்த பாரு, குடும்பத்துக்கும் நல்லதா எனக்கும் நல்லதாண்டி.
ஏய் தூரம் போடா லூஸ்.
அப்போ வளர்வாங்க அப்படியே காரு பங்களா செல்வ சகலமோ செல்வ செழிப்போம், ஒரே மாதிரி ஃபாரின் டூரு, ஆடு காரு நல்ல சோறு எல்லாம் கிடைக்குமா?
ஆஹா, ம், நீ இப்படியெல்லாம் சொன்னா நான் வந்து ஆடி பாக்குறேன். ஏன் இப்ப என்ன சோறு சாப்பிடுற? நல்லா தானே இருக்க? ஆ,
அப்படி இல்லடி, நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ.
இந்த வேணாண்டா, நீ ஏதோ விளையாட்டா பேசிட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்க. யார் தான் உனக்கு அந்த ஐடியாலாம் கொடுக்குறாங்க உனக்கு?
அவர் தான்
ஆ, எவர் தான்?
ஏம்மா சேர்க்கை சரியில்லை, பழக்க வழக்கங்கள் சரியில்லை, போற வர இடங்கள் சரியில்லை. போனை செக் பண்ணி பார்த்தா ஒரே பொம்பளை படமா வருது.
யார் எந்த ஆள் சொல்லு, நான் போன் பேசுறேன் குடு குடு, அவருக்கு நான் பேசுறேன் குடு.
அவர் தான். அவர் ஓகே சொல்லிட்டா ஒத்துப்பியா?
சாவடி வாங்குவ நீ.
அப்புறம் எதுக்கு ஒரு ஃபோன் நம்பர் கேட்கிற?
என்ன சொன்னாலும் கேட்கதான் இந்த மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க.
அவரு அவர் பதார்த்த ஜோதிடர். அப்புறம் என்னென்னவோ சொல்றாங்க, இஷ்டத்துக்கு பார்த்தா ஜோசியமா அள்ளி தள்ளுறாங்க. அதுல தள்ளதுலயே பார்த்தா இது கொஞ்சம் பெஸ்டா தெரிஞ்சுது இந்த ஐடியா. எப்படி?
தெரியுதுதான் பெஸ்டா.
ஆஹ் கேவலமா இந்த உப்பு வச்சுட்டு அதுல பைசா வைக்கிறது, கிராம்பு போடுறது, ஏலக்காய் போடுறதெல்லாம் விட்டுட்டு நீ மட்டும் கொஞ்சம் ஒத்து வச்சனா நம்ம மூணாவது பொண்ணு பிறந்தா நான் நல்லா இருப்பேனா.
வெட்டியா இருந்தா ஒழுங்கா ஓடிடுறியா? கல் எடுத்து மண்டி மண்டி உடச்சு ஏந்திரா, ஏன் மேல ஏந்திரா.
இந்த பாரு, ஓய் இருடி, உன்னால முடியலன்னா சொல்றி, அதுக்கு ஆள் இருக்கு.
அடி செருப்பால பண்ணி பையல. அடியே வாடி என் சக்லாத்தி மாமா சக்லாத்தி, நைட்ல நூறு விடலான்னு பாக்குறியாடி?
என்னது முடியலன்னு சொன்னா ஆள் இருக்கா?
ஆமா இருக்காங்க இருக்காங்க, ஏ இருக்காங்கடி.
யார் இருக்கா? யார் இருக்கா? யாரு ஒழுங்கா சொல்லு, யார் இருக்கா? யாரு யார் இருக்கா சொல்றியா இல்லையா? பிராணம்
இல்லடி, அதுக்கு பரிகாரம் சொல்றதுக்கு ஆள் இருக்காங்க, ஜோசியக்காரங்க சொன்ன.
அந்த பயம் இருக்கட்டும்.
ஏன் நான் ஒண்ணு அடிக்க வர கை வாங்குற பாரு.
என்ன என்ன தைரியம் தான் நீ என்கிட்ட பேசுவ நீ? என்ன தைரியம் உனக்கு? ஆ, இருக்கிற ரெண்டு குழந்தையில கட்டி காப்பாத்த துப்பு இல்ல அவனுக்கு. இது கடன்ல அடிக்க துப்பு கிடையாது.
கட்டி காப்பாத்துறதுக்காகனா ஆடா மாடாடி கட்டி விடுறதுக்கு குழந்தை முடியாதுங்க. அதுல கூம்படி ரெண்டு தோசை சுட்டு தூங்க வச்சான்னா
எப்படி ரவி இப்படியெல்லாம் யோசிக்கிற?
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
வேலை வெட்டி இல்லாம இருந்தா இப்படியெல்லாம் யோசிக்க தோணுமா? ஆ, நான் வந்து உங்ககிட்ட கஷ்டப்படுறது இல்லாம என் ரெண்டு பசங்க கஷ்டப்படுறது இல்லாம இன்னொன்னு வந்து வேற கஷ்டப்படணுமா? ஆ, என்ன வயசாகுதுன்னு இப்ப வந்து குழந்தைய பெத்துக்கணும் இதை பெத்துக்கணும், எவன் தான் உனக்கு இந்த மாதிரி ஐடியாலாம் சொல்றானுங்க?
எனக்கு ஒரு மகள் பிறப்பாள், அவள் ராதாவை போலவே இருப்பாள்.
அது உன்னை போலவே விளங்காம வாய் ஏன்டா அப்படி போகுது?
என்னடி நம்ம பார் குறுக்க ட்ரை பண்ணுவோன்ற. இந்த பாரு இந்நேரத்துக்கு அப்படி உன் தங்கச்சி என்ன பண்ணுச்சு? உன் தங்கச்சிக்கு எத்தனை பசங்க? எத்தனை பசங்க சொல்லு?
ஏ மூணு குழந்தை.
மூணு. அதுல மூணாவது யாரு? பொண்ணு தானே?
ஆமா ஆமா
அந்த கார் வாங்கினானா? அந்த வீடு வாங்கினானா? இடம் வாங்கினானா? வீடு கட்டினானா?
ஆமா ஆமா
ஆ சீட்டு இல்ல தலைவலி போட்டானா?
ஆமா
டூர் போயிட்டாங்களா? ஃபாரின் டூர் போயிட்டாங்களா? சிங்கப்பூர் போயிட்டாங்களா?
ஆமா ஆமா.
இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? மூணாவதா பொண்ணு குழந்தை பிறந்தவங்க பிறந்துச்சு.
அட மாடு, இதனாலலாம் நடக்கல. சம்பாதிச்சாங்க, கஷ்டப்பட்டாங்க,
அந்த சம்பாரிச்சுதான் எப்படி வந்துச்சு?
கஷ்டப்பட்டதுனால வந்துச்சு.
அதெல்லாம் கிடையாது. குழந்தைங்க ஜாதகம் வச்சுதான் அப்பனுடைய முன்னேற்றமே இருக்கு.
இது என்னடா புதுசா இருக்கு? இல்ல இது
ஜாதகத்துல இருக்கு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
வேலையில
எனக்கு ஜாதகத்துல மூணுன்னு எழுதி இருக்க.
மூணுன்னு எழுதிருக்கு.
ஆமா, எனக்கு ஆல்ரெடி வைத்தீஸ்வரன் கோயிலே எழுதிட்டாங்க.
என்னது மூணுன்னு எழுதிருக்கு உனக்கு?
மூணு வயசுக்கு இருக்கிறப்ப எங்க அம்மா போய் ஜாதகம் பார்த்து எனக்கு வந்து மூணு இருக்குன்னு சொல்லிட்டாங்க அவங்க. அது மாதிரி ஒண்ணு மிஸ் ஆகுது பாத்துக்கோ.
மூணு என்ன
இது எங்க ஆத்தா மகமா மேலையும் எங்க தாத்தா மேலையும் சத்தியமா சொல்றேன். சொல்லிட்டேன். நீ தடுக்காத, நான் தடுக்கிற மாதிரி விடுற மாதிரி இல்ல, பாத்துக்கோ.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
இந்த பார் அவுடோர் யூனிட்னு பாக்குற, இது இன்டோரா இருந்தா நேரத்துக்கு வேற மாதிரி பிரிச்சு மேய்ஞ்சிருப்பேன்.
என்ன பண்ணுவ? என்ன மிஞ்சிருப்ப?
ஆமா.
என்ன பைத்தியம்டா உனக்கு, பைத்தியம் முத்தி போச்சு, லூசு மாதிரி பேசிட்டு இருக்க. லூசாடா நீ?
ஏய், உன்னால முடியலன்னா சொல்றி.
முடியாதுடா.
சரி ஓகே, போன் எடுத்துட்டு வா, நான் இன்னைக்கு நைட்டே வர வச்சிடுறேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
யார யார வர வைப்ப?
யாரண்ணா யார வர வைப்பாங்க?
யார வர?
பரிகாரம் சொல்ற ஜோசியா தானே வர வைக்கிறேன்னு சொல்றேன். நீ என்னடி பொசுக்கு பொசுக்குட்டு சந்தேகப்படுற?
ஒழுங்கா பேசுன்னா செத்துருவேன் என்கிட்ட, நீ பாத்துக்கோ. வர வைக்க போறான், நம்ம வர வைக்க போறான். லுங்கி உருவி விட்டு ஓட விட்டு அடிச்சிருவேன்.
அதெல்லாம் தெரியாது. இன்னைக்கு என்ன கிழமை?
கடுப்பேதி.
இன்னைக்கு என்ன கிழமை?
என்ன கிழமையா?
வேலைக்கிழமை தானே?
ஆமா.
நல்ல ராவுக்காலம் எப்போ முடிஞ்சிச்சா?
ஏன் என்னாச்சு?
இல்ல, இன்னைக்கு நைட்டு நீ வந்து குளிச்சுட்டு பட்டு புடவை மல்லிப்பூலாம் வச்சுக்கிட்டு பால் சொம்பு எடுத்துக்கிட்டு நைட்டு வருவியா?
பால் சொம்பு பால் சொம்பு
இந்த மாதிரி ஈஸியா வாழ்க்கையில பெரிய ஆளுக்கு உனக்கு ஜான் சான்ஸ் சொல்றேன், சொன்னா கேளு.
பால் சொம்பு எடுத்துட்டு உன் மண்டையில உடைக்க வரேன். பால் சொம்பு அவன் பால் சொம்பு ஆளு மூஞ்சும் பாரு. ஏ போய் வேலை இருந்தா பாடுறா, போய் பேசுறானா. என்னடா ஒரு மார்க்கமா தான் தெரிஞ்சிட்டு இருக்க, என்னதான் ஆச்சு உனக்கு?
என்னடா இது?
Romance reaction.
கர்ம கர்ம கர்ம, இதெல்லாம் பார்க்கணும்னு தலையெழுத்து பாரு. Romance romance.